ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். லைஃப்பில் முக்கியமான டிப்ஸ் ஒரு கொஞ்சம் பார்க்கலாமாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா, நம்மளோட லைஃப்பில் எப்பயுமே நம்ம ஹாப்பியாக இருக்கும்போது சந்தோஷமாக இருக்கும்போது செய்யக்கூடாத விஷயங்கள் அது என்னென்னு பார்க்கலாம். அதாவது நம்ம ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்போது நம்ம யார்கிட்டையும் எந்த ஒரு வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. ரெண்டாவது, நம்ம ரொம்ப கோபமாக இருக்கும்போது யார்கிட்டையும் எதுவும் பேசக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம சந்தோஷமாக இருக்கும்போது நம்மளோட புத்தி நல்லது எது கெட்டது எதுன்னு யோசிக்காது. எதுவாக இருந்தாலும் நல்லதுன்னு மட்டும்தான் தோணும். அந்த நேரத்தில் நம்ம கொடுக்கக்கூடிய வாக்கு வந்துட்டு நம்ம ஃப்யூச்சரில் அதை காப்பாற்ற முடியாமல் போகிற சூழ்நிலை கூட ஏற்படலாம். சரிங்களா? அதுவே நம்ம கோபத்தில் நம்ம மைண்ட் வந்துட்டு எது சரி எது தப்புன்னு யோசிக்காது. அந்த நேரத்தில் நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் ஒருத்தரை மனசை புண்படுத்தும். அது வந்துட்டு நம்ம ரெண்டு பேர்த்துக்கு இடையில இருக்கக்கூடிய உறவை பாதிக்கிற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம லைஃப்பில் எப்பயுமே கோபமாக இருக்கும்போதும் சந்தோஷமாக இருக்கும்போதும், அதாவது கோபமாக இருக்கும்போது யார்கிட்டையும் எதுவும் பேசக்கூடாது, சந்தோஷமாக இருக்கும்போது எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்கக்கூடாது.